அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்க அத்தனை பொருளையும் ஒரு நிமிஷம் தள்ளி நின்று பார்த்தோம்னா ஒரு விஷயம் ஒன்று புரியும். அதாவது இந்த பிறப்பு, இறப்பு, மரணம், இந்த சூரிய உதயம், மழை, காற்றுன்னு ஒவ்வொன்றும் நம்ம உலகத்துல ஏதோ ஒரு கட்டுப்பாடின் மூலமாக திருப்ப திருப்ப நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு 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 எப்படி சொல்றது, இம்மி அளவு கூடி பிறலாமல் திருப்ப திருப்ப ஒரு விஷயம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய விளையாட்டு மாதிரி, இந்த குழந்தை ஒரு விளையாட்டு பழகிருச்சுன்னா அதை திருப்ப திருப்ப விளையாடிக்கிட்டே இருக்கும். ஆனா அதுல ஏதாவது அர்த்தம் இருக்குமான்னு கேட்டா, அந்த குழந்தையினுடைய ஆனந்தம், அது விளையாடுறதுக்கு அது ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான். அதை அப்படியே நம்மளுடைய சமய பெரியவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இறைவனுடைய விளையாட்டு அப்படின்னு. நம்மளுக்கு ஒரு மரணம் பெருசா இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல ஒரு மரணம் நிகழுமானால் அது ரொம்ப பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்துது. ஒரு நிமிஷம் இப்படி யோசிச்சோம்னா, நம்ம வீட்டுல மட்டும்தான் இந்த மரணம் ஏற்பட்டுதான் கேட்டா அப்படி கிடையாது. புத்தரிடம் ஒரு பெண் போய் கேட்கிறார், என்னுடைய மகன் இறந்து விட்டான், அவனை எப்படியாவது நீங்க காப்பாத்தி தரணும், நீங்க மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க, நீங்க உண்மையாலுமே கடவுளுடைய அவதாரமாக இருந்தால் இதை நீங்கள் நிச்சயமாக எனக்கு செய்து தரணும்னு கேட்கிறார். புத்தர் ஒரு நிமிடம் யோசித்தார். அந்த பெண்ணிடம் ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த ஊரிலே யார் வீட்டில் இறப்பு நிகழவில்லையோ அவங்க வீட்டுல போய் ஒரு பிடி கடுகு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு ஒவ்வொரு வீட்டுக்கா போகுது. ஒவ்வொரு வீட்லயும் சொல்றாங்க, அப்படி யாருமே நேத்து தான் எங்க தாத்தா இருந்தாங்க, நேத்து தான் எங்க அப்பா இருந்தாங்க, அம்மா இருந்தாங்கன்னு ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஏதாவது ஒரு இறப்பு சம்பவம் நடக்காத வீடே இல்லை. அப்போ விஷயம் அந்த பொண்ணுக்கு ஒரு விஷயம் புரியுது, இறப்பு என்பது இந்த உலகத்தில் சாதாரணம். இறப்பு எவ்வளவு சாதாரணமோ பிறப்பு அவ்வளவு சாதாரணம். இப்ப நம்மளுக்கு எதெல்லாம் பெருசா தெரியுதோ இந்த உலகத்துல அதெல்லாம் பெருசே கிடையாது. இது அத்தனையும் இறைவனுடைய விளையாட்டு. அத கம்பராமாயணத்துல ஒரு பாடல் அழகா சொல்லுது. என்னன்னா, உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையவர் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்கள் அப்படின்னு. என்னன்னா, உலகம் யாவையும் சுவாமி படைக்கிறார், படைச்சதுக்கு அப்புறம் அதை காக்கிறார். காத்து கொஞ்ச நேரம் கழிச்சு அதை பிரளய காலத்தின் மூலமாக அதை மறுபடியும் எப்படி சொல்லுது வேனிஷ் பண்ணிட்டு, நம்ம இந்த குழந்தையெல்லாம் ஒரு ஸ்லேட்ல எழுதி விளையாடும் பார்த்துருப்பீங்க நீங்க. அந்த காலத்துல எல்லாம் இந்த கலர் ஸ்லேட்ல எழுதி எழுதி ஒரு குச்சியை வச்சு இப்படி பண்ணா அது எழுதுனதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி சுவாமி ஒவ்வொரு தடையும் உலகத்தை உருவாக்குறார், படைக்கிறார். திருப்ப அதையே வந்து அதுவே அழிக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ணிட்டு திருப்பி இந்த உலகம் பிறக்குது, இறக்குது. இந்த விளையாட்டை அப்படியே அருணகிரிநாதர் இந்த இரண்டு வரியில சொல்லுகிறார். அது என்னன்னா, திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். இந்த வீரமகேந்திரபுரி அந்த சூரபத்மனுடைய அந்த ஊர் எங்க இருந்ததுன்னா கடல் பக்கத்துல இருக்கு, சுத்தி கடல். வீரமகேந்திரபுரியில இருந்த அந்த சூரபத்மனுக்கு இந்த கடலை தாண்டி முருகன் நம்மளை வந்து ஒன்றும் பண்ணிட மாட்டான், இவ்வளவு பெரிய கடலையே கோட்டையினுடைய மதில் சுவராக பயன்படுத்துகிறான். முருகப்பெருமான் பார்த்தாராம், இந்த கடலை போய் வத்த வைக்கிறதுக்கு நம்ம போகணுமா அப்படின்னு சொல்லி வேலை அப்படியே மனசார தியானம் பண்ணி வேலை விட்டாராம். அந்த வேல் என்ன பண்ணுது, இந்த கடல் அத்தனைக்கும் ஒரு கண்ணுக்கு புலப்படாத ஒரு தடுப்பணை இருக்கிறது. எப்படி நம்ம டேமுக்கெல்லாம் நம்ம கல் சுவர் எழுப்பி அந்த தண்ணியை தேக்கி வச்சிருக்கோமோ, ஆனால் அந்த கடலெல்லாம் ஏதோ கண்ணுக்கு புலப்படாத ஒரு கட்டுனால் கட்டுண்டு கிடக்கிறது. அவர் ஒவ்வொரு தடவையும் அந்த அலை பூமிக்கு வருவதும் திருப்பி போவதுமாகவே இருக்கும்போது இந்த கண்ணுக்கு தெரியாத அந்த தடுப்பணையை வேல் உடைக்கிறது. உடைத்த அடுத்த நிமிஷம் என்ன ஆகுது, இந்த கடலுக்குள்ள இருக்கக்கூடிய நீரெல்லாம் பொங்கி பூமிக்குள்ள வருது, அப்படியே ஆர்ப்பரிச்சு கொட்ட வருது. அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுதுன்னா அந்த கடல் நீரெல்லாம் வெளியே போகாததுக்கு முன்னாடி ஒரே செகண்ட்ல அந்த அத்தனை நீரையும் உறிஞ்சி வேகமா பருகி விட்டதுக்கு அப்புறம் கடல் இருந்த இடமெல்லாம் எம்டி ஆயிருது. அந்த எம்டி ஆனதுக்கு அப்புறம் சூரபத்மனுடைய அத்தனை சேனைகளையும் கொன்று அவர்களுடைய உதிரம்னு சொல்லக்கூடிய ரத்தத்தை எடுத்து எந்த இடத்துல கடல் நீர் இருந்ததோ அதுல கொட்டி வேல் விளையாடும் அப்படின்னு ஒரு உருவகம். இதை சிம்பிளா கற்பனை பண்ணி பார்த்துக்கங்க. என்னன்னா, கடல் இருக்கு, கடல் இருக்க நீரை வேல் வற்றச் செய்து அந்த கடல் நீர் அத்தனையும் குடித்து விட்டு தண்ணீர் இருந்த இடத்துல ரத்தத்தை கொட்டி அந்த ரத்தத்துல விளையாடும் அப்படின்னு. இது ஒரு நிமிஷம் உருவகப்படுத்தி பார்த்தோம்னா என்னன்னா, இது எப்படி நான் சாத்தியமான்னு கேட்கும். இதுல என்னன்னா, பிறப்பு இறப்பு இங்க நடக்கக்கூடியது தான் அந்த நான் முன்னாடி சொன்னேனே அந்த பிறப்பு இறப்புன்னு, அதைத்தான் அருணகிரிநாதர் உருவகமாக சொல்லுகிறார். இரண்டு வரியில அவ்வளவு அழகா சொல்லுகிறார். என்னன்னா, அந்த கடல் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களினுடைய வாழ்க்கை, அது அத்தனையும் திருப்ப திருப்ப ஒரு கட்டுண்ட அறிவினாலே திருப்ப திருப்ப செயல்படுகிறது. அந்த செயல்பாட்டை நிறுத்தி அத்தனை உயிர்களையும் தன்னிடத்துல எடுத்துக்கொண்டு திருப்பி பிறக்க வைக்கிறார், திருப்பி இறக்க வைக்கிறார். இது அத்தனை நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த விளையாட்டு. இந்த விளையாட்டை புரிந்து கொள்பவர்கள் தான் ஞானிகள். அந்த விளையாட்டை புரிஞ்சுக்கணும்னா நம்ம மனசுக்குள்ள அந்த இறைவனுடைய ஞானம் வேணும். அந்த ஞானம், அதனாலதான் அருணகிரிநாதர் வேலை சொல்றார். அந்த வேலுங்கிற ஞானத்தின் மூலமாகத்தான் பிறப்பு இறப்புங்கிற விஷயம், இந்த பூமியில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு புரியுங்கிறத அவ்வளவு அழகா சொல்லக்கூடிய இந்த இரண்டு வரி நம்மளுடைய பிறப்பும் இறப்பும் தாண்டி இந்த மேலான ஒரு சுத்த ஞான அறிவு இருக்கிறது. அந்த அறிவுதான் முருகனுடைய வடிவம் என்பதை அழகாக சொல்லக்கூடிய வேல்மாறல் வரி. திருப்பவும் அடுத்த பகுதியில் இன்னொரு வரிக்கான விளக்க உரையை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.